கல்லீரல் நோய் பல வழிகளில் ஏற்படலாம். கல்லீரலின் செயல்பாடுகளில் மிகவும் முக்கியமானது. இரத்தம் உறைவதற்கு உதவும் உறைபொருட்களை உருவாக்க வைட்டமின் கே அவசியம். கல்லீரல் உடலுக்கு போதுமான பித்தத்தை உற்பத்தி செய்யவில்லை என்றால் இரத்தத்தை உறைய வைக்க முடியாது. கல்லீரலில் சுரக்கும் பித்தநீர் கொழுப்புகளை உடைக்கிறது, இது அவற்றை ஜீரணிக்க எளிதாக்குகிறது. கார்போஹைட்ரேட்டுகள் கல்லீரலில் சேமிக்கப்படுகின்றன, அங்கு அவை குளுக்கோஸாக உடைக்கப்பட்டு சாதாரண குளுக்கோஸ் அளவை பராமரிக்க இரத்த ஓட்டத்தில் செலுத்தப்படுகின்றன. அவை கிளைகோஜனாக சேமிக்கப்பட்டு ஆற்றல் தேவைப்படும் போதெல்லாம் வெளியிடப்படுகின்றன. கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க சாப்பிட வேண்டிய உணவுகள். ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக உள்ள கொழுப்பு நிறைந்த மீன்களை தொடர்ந்து உட்கொள்வது நல்லது. கல்லீரலின் ஆரோக்கியத்திற்காக சாப்பிட வேண்டிய காய்கறிகள்: ப்ரோக்கோலி, கேரட், காலார்ட் கிரீன்ஸ், காலே, சர்க்கரைவள்ளி கிழங்கு, முட்டைக்கோஸ், வாழைப்பழம், பப்பாளி, மாதுளை, தர்பூசணி. இது போன்ற பயனுள்ள தகவலை மேலும் தெரிந்து கொள்ள என்னுடைய பேஜை ஃபாலோ செய்து கொள்ளவும்.